கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
2 கொரிந்தியர் 5:17. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
2 Corinthians 5 verse 17. If anyone is in Christ, he is a new creation. Old things have passed away. Behold, all things have become new.
அன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவுக்குள் உங்கள் வாழ்வு மலர்ந்திருக்கிறதா? இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்குள் உங்களை புதுப்பித்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த வசனத்தின்படி நம்மை நாமே தினம்தோறும் ஆராய்ந்து பார்ப்போம். சவுல் என்ற மனிதன் கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் முன் கொலை பாதகனாய் இருந்தான். கிறிஸ்துவுக்கு விரோதமாய் அநேக காரியங்களை செய்கிறவனாய் காணப்பட்டான். கர்த்தராகிய இயேசு ஒரு நாள் அவனை சந்தித்தார். அவன் கர்த்தராகிய இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு புறஜாதி ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படி ஆண்டவருக்காக வைராக்கியமாய் எழும்பி கிறிஸ்துவே இரட்சகர் என்று செல்லும் இடமெங்கும் அறிவித்து கொண்டிருந்தான். கிறிஸ்துவை விட அநேக பாடுகள் பட்டவனாய் ஆண்டவருக்காய் வாழ்ந்து மரித்தான். இன்று நீங்களும் நானும் கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்பொழுதுதான் நாம் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்க முடியும். ஆம், ரட்சிக்கப்பட்ட அனுபவத்துக்குள் கடந்து வருவோம். கர்த்தருக்காய் இறுதி வரை வாழ்ந்து ஆத்தும ஆதாயம் செய்வோம். ஆமென். எங்களை புது சிருஷ்டியாக மாற்றுகிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, தேசமெங்கும் காணப்படுகிற போலி மருத்துவர்களுக்காக ஜெபிக்கிறோம். பேராசை பிடித்த அவர்கள், மருத்துவத்துறையில் பயிலாத அவர்கள் மனம் திரும்ப உதவி செய்யும். போலி மருத்துவர்களால் பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம். தேவனே, பண ஆசை பிடித்த, பேராசை பிடித்த அந்த மனிதர்கள் தவறான எண்ணங்கள், நோக்கங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மனம் திரும்பி புது மனிதனாய் ஜீவிக்க உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தை சந்தியும். பிறரை ஏமாற்றி பிழைக்கும் எண்ணம் அடியோடு ஒழிக்கப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று உம்முடைய சமூகத்திலே மன்றாடி ஜெபிக்கிறோம். நேர்மையான, நீதியான, ஒழுக்கமான முறைப்படி தங்கள் வாழ்வை தொடர நீர் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.